नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। तो इसके पूर्व आप लोगों को काल के बारे में विभिन्न काल में किसी प्रकार बातचीत करना, एक वाक्य किसी प्रकार बोल जाएगा, सात काल में आप लोगों को सिखा दिया था। पहले एक ही वचन में ஒருமையில வந்து நான் சொல்லி கொடுத்தேன். அபி பகுவச்சன். ஸோ ஒருமை பன்மை படுக்கையில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன் வந்து அந்த மாதிரி ஒருமை பன்மை படுக்கை அப்படின்னு தமிழில் சொல்கிறோன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து இந்த இதை நான் சொல்லித்தரேன். ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போல்தா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், கரெக்டுங்களா? அதுக்கு முன்னாடி ஜோலுத்தா, இணைக்கிறேன், சேர்க்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்கள் பழகுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஸ்போக்கன் ஹிந்தி அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக யாருடைய ஒரு உதவியும் இல்லாமல் நீங்களே போய் உங்களால் பேச முடியும் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இது வேறு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தொடர் வகுப்பு வந்து உங்களுக்கு இருக்காது. தொடர் வகுப்பு இந்த மாதிரி வெவ்வேறு வகையான காலங்களில் எப்படி பேசுவது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து மேக்சிமம் இருக்காது. இந்த இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பேஜ். இந்த பேஜ் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்குங்க. பிஹெச்இஜே பிஹெச்இஜே பேஜ் அனுப்பு. அதே மாதிரி பிஇ ஏசிஹெச் பேஜ், அதாவது பீச்சுங்கிறத பேஜ் அப்படிங்கிற ஒரு சவுண்டில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப பே, அதாவது அந்த பீச் அப்படிங்கிறது அந்த பேஜ் அப்படிங்கிறது ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஏன்னா பேஜ் அப்படின்னா விற்பனை. இப்போ நான் சொன்ன பேஜ் அப்படிங்கிறது அனுப்புதல். மை பேஜ்தா ஹூம், நான் அனுப்புகிறேன். மே பேஜ் ரகா ஹூம், நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன். மே பேஜா ஹூம், நான் அனுப்பியிருக்கிறேன். மே பேஜ் தான் மே அனுப்பி இருந்தேன். மே பேஜ் ரகா தான் நான் அனுப்பி கொண்டிருந்தேன். மே பேஜா தான் நான் அனுப்பியிருந்தேன். மே பேஜூங்கா நான் அனுப்புவேன். தும் பேஜித்தே ஹோ நீ அனுப்புகிறாயா. தும் பேஜ் ரகே ஹோ நீ அனுப்பி கொண்டிருக்கிறாயா. தும் பேஜே ஹோ நீ அனுப்பியிருக்கிறாயா. தும் பேஜித்தே தே நீ அனுப்பியிருந்தாயா. தும் பேஜ் ரகே தே நீ அனுப்பி கொண்டிருந்தாயா. தும் பேஜே தே நீ அனுப்பியிருந்தாயா. தும் பேஜோ ஹே தும் பேஜோ ஹே நீ அனுப்புவாயா. சரி, இங்க அனுப்பு அப்படின்னு வந்துருச்சு. நீங்க அந்த இடத்துல வந்து பணம், சரக்கு, பேலு, பண்டலு, பேக்கெட்டு, என்ன வார்த்தை உங்க பேக்கிங் வார்த்தை வருதோ அந்த இதை சேர்த்துக்கிங்க. மை பைசா பேஜ்தா ஹூம், my paisa page ரகா ஹூம்.
தும் பைசா பேஜ்தே ஹோ, தும் பைசா பேஜ் ரகே ஹோ. அந்த ஒரு வார்த்தையை சேர்த்துக்குங்க, சேர்த்தாம இது பண்ணுங்க. மேக்ஸிமம் சேர்த்தாம பண்ணிக்கிங்க. நல்லா சரளமானதுக்கப்புறம் சேர்த்து நீங்கள் சொல்லி பழகிக்கிங்க. வக் பேஜ்தே ஹை அவர்கள் அனுப்புகிறார்கள். வக் பேஜ் ரகே ஹை அவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். வக் பேஜே ஹை அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். வக் பேஜ்தே தா அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். வக் பேஜ்தே பேஜ் ரகை தா அவர்கள் அனுப்பி கொண்டிருந்தார்கள். வக் பேஜே தா. இப்போ பேஜே பேஜா ரெண்டுமே நீங்கள் எது வந்து ஞாபகம் வருதோ அதை வச்சுக்கோங்க. பேஜா தா ஒருமைங்கிறனால பேஜா, பன்மைனா பேஜே அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. வக் பேஜேகா அவர்கள் அனுப்புவார்கள். எக் இவர்கள், சாரி இவன் இவள். எக் பேஜ்தா ஹை, एक भेज रहा है, एक भेजा है, एक भेजता था, एक भेज रहा था, एक भेजा था। एक भेजेगा, एक भेजती है இவள் அனுப்புகிறாள். एक भेज रही है இவள் அனுப்பி கொண்டிருக்கிறார். एक भेजी है அவள் அனுப்பியிருக்கிறார். एक भेजती थी இவள் அனுப்பியிருந்தாள். एक भेज रही थी இவள் அனுப்பி கொண்டிருந்தாள். एक भेजी थी இவள் அனுப்பியிருந்தாள். एक भेजेगी இவள் அனுப்புவாள். ஆப் பேஜ்தே ஹை நீங்கள் அனுப்புகிறீர்களா, நீங்கள் அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் அனுப்புறீங்களா. ஆப் பேஜ் ரகே ஹை நீங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆப் பேஜே ஹை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்களா. ஆப் பேஜ்தே தே நீங்கள் அனுப்பியிருந்தீங்களா. ஆப் பேஜ் ரகே தே நீங்கள் அனுப்பி கொண்டிருந்தீங்களா. ஆப் பேஜே தே நீங்கள் அனுப்பியிருந்தீங்களா. ஆப் பேஜேங்கே நீங்கள் அனுப்பியிருந்தீங்களா. இப்போ ஃபியூச்சர். ஹம் பேஜ்தே ஹை நாங்கள் அனுப்புகிறோம். ஹம் பேஜ் ரகே ஹை நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஹம் பேஜே ஹை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஹம் பேஜ்தே தே நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஹம் பேஜ் ரகே தே நாம் நாங்கள் அனுப்பி கொண்டிருந்தோம். ஹம் பேஜே ஹை சாரி பேஜே தே நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஹம் பேஜேங்க நாங்கள் அனுப்பி இருப்போம். ஏ பேஜ்தா ஹை இங்கே ஏ அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த பேஜ் தானே உரிமையில் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் பன்மையில் மாற்றிக்கங்க. ஏ பேஜ்தே ஹை, ஏ பேஜ் ரகே ஹை, ஏ பேஜே ஹை, ஏ பேஜ்தே தே, ஏ பேஜ் ரகே தே, ஏ பேஜே தே, ஏ பேஜேங்கே. இவர்கள் ஏ இவர்கள். வே அவர்கள், வே பேஜ்தே ஹை அவர்கள் அனுப்புகிறார்கள். வே பேஜ் ரகே ஹை அவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். வே பேஜே ஹை அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். வே பேஜ்தே தே அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். வே பேஜ் ரகே தே அவர்கள் அனுப்பியிருந்தார்கள் அனுப்பி கொண்டிருந்தார்கள். வே பேஜே ஹை அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். வே பேஜேங்கே அவர்கள் அனுப்புவார்கள்.
அப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு கன்ஃபியூஷன், தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஒரு முப்பது வகுப்பு ஒருமையிலேயே நான் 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 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருமை, தன்மை, படர்க்கை, பன்மை எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।